மனோஜின் மறைவுக்கு பிறகு நடந்த ஒரு அநாகரிக சம்பவம் மற்றும் மறைவு குறித்து பாரதிராஜாவின் அண்ணன் மனோஜினுடைய பெரியப்பா ஜெயராஜ் சொல்வது என்ன, இந்த விடயங்களை பற்றி தான் இந்த வீடியோ பதிவு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மனோஜினுடைய மறைவுக்கு பிறகு நடந்த ஒரு சில செயல்கள் பெரும் சர்ச்சையை தோற்றுவித்திருக்கிறது. ஒரு மரண வீட்டிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நாகரிகம் இல்லாத ஒரு சமூகமாக இது மாறிவிட்டதா என்ற ஒரு எண்ணம் எல்லோருக்கும் தோன்றுகிறது. சம்பவம் என்னன்றதை பாருங்க, அதற்கு பிறகு உங்களுக்கும் கோபம் வரும், கொதிப்பு வரும். நடிகர் சூர்யா அஞ்சலி செலுத்த வந்தபோது அஞ்சலி செலுத்திவிட்டு அருகே இருந்த பாரதிராஜாவுக்கு ஆறுதல் கூறுவதற்காக வருகிறார். அப்போது வீடியோ எடுக்க வேண்டும் என்பதற்காக மனோஜினுடைய உடல் வைக்கப்பட்டிருந்த பெட்டியின் மீது ஏறி வீடியோ எடுத்திருக்கிறார்கள். எப்படி இருக்கு பாத்தீங்களா? ஒரு குடும்பம் துயரத்தில் இருக்கும் போது ஒரு சிலர் சமூக வலைத்தள புகழுக்காக எப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார்கள் பாத்தீங்களா? இதே போன்ற ஒரு சம்பவத்தை இந்த இடத்திலே நினைவுபடுத்த விரும்புகிறேன். நடிகர் பிருத்திவிராஜனுடைய தந்தை மறைவின் போது மம்முட்டி அஞ்சலி செலுத்த வந்தபோது அங்கிருந்த அனைவரும் கைதட்டி ஆரவாரம் செய்து மம்முட்டியை வரவேற்றார்கள். எப்படி இருக்கு இந்த செயல்? மிகுந்த மனவேதனையை எனக்கு தந்தது என்று சொல்லி பின்னாட்களிலே பிருத்திவிராஜ் ஒரு பேட்டியின் போது தெரிவித்திருக்கிறார். உண்மையிலே இது போன்ற மோசமான நிலைமைகள் மாற வேண்டும் என்று சொல்லி எல்லோரும் தொடர்ந்து கண்டனங்களை தெரிவித்திருந்தாலும் கூட அவ்வப்போது இது நடக்கத்தான் செய்கிறது. எனவே மீள நிகழாமைக்கு வழி தேட வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையிலே நாங்கள் எல்லோரும் இருக்கிறோம். அடுத்த விஷயம், திடீரென மறைந்த நடிகர் இயக்குனர் மனோஜ் பாரதிராஜாவுக்கு அன்று என்ன நடந்தது என்பது பற்றிய விஷயங்களை பாரதிராஜாவினுடைய அண்ணன் என்ன சொல்கிறார் என்று பார்க்கலாம் வாங்க. இறக்கின்ற அன்றைய நாளின் மதியம் வரைக்கும் தன்னுடைய தந்தையோடு நன்றாக பேசிக் கொண்டிருந்தார். தேனிக்கு போக வேண்டும், அங்கே ஒரு அலுவல் இருக்கிறது என்று சொல்லி Bharathiraja அவர்கள் சொன்னபோது, அப்படியாப்பா, அப்படின்றா நானும் வாரேன் என்று சொல்லி புறப்பட்டாரா மனோஜ். அப்போது பெரியப்பா ஜெயராஜும் அங்கிருந்த உறவினர்கள் சிலரும் நீ ரெஸ்ட் எடுக்க வேண்டும் என்று கூறி மறுத்திருக்கிறார்கள். அதே நேரம் அன்று மாலை பப்பாளி பழம் சாப்பிட்டிருக்கிறார் மனோஜ். அந்த வேளையில் வீட்டுக்குள் இருந்தவர்கள் எல்லோரும் சேர்ந்து அருந்துவதற்காக டீ போட்டுக் கொண்டிருந்திருக்கிறார்கள். அதுக்குள் என்னமோ வலிக்கிற மாதிரி இருக்கு என்று சொல்லி நெஞ்சை பிடித்துக் கொண்டார் மனோஜ். இப்படி கூறிக்கொண்டே ஜெயராஜ் அழத் தொடங்கிவிட்டார். இறப்பதற்கு 20 நாட்களுக்கு முதல் தான் பைபாஸ் ஆபரேஷன் செய்தது என்கிறார். ஆனால் இந்த சிகிச்சையை செய்து கொள்வதற்கு மனோஜுக்கு விருப்பம் இல்லையாம். உன்னை நம்பி குழந்தைகள் இருக்கிறார்கள் என்று உறவினர்கள் எல்லோரும் சொல்லி பிறகுதான் சம்மதிக்க வைத்தார்களாம். எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது, இனி பயப்பட தேவையில்லை என்று வைத்தியர்கள் உத்தரவாதமும் கொடுத்திருக்கிறார்கள். இப்படியான நிலையில் இப்படி ஆகும் என்று சொல்லி யாரும் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டார்கள் என்று சொல்லி கண் கலங்கி அழத் தொடங்கி விடுகிறார் பெரியப்பா ஜெயராஜ். மனோஜை பொறுத்தவரை எல்லோரோடும் நல்ல ஜாலியாக பழகக்கூடியவர் தான். நாங்கள் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக எங்கள்கிட்ட சொல்லாமல் எதையோ மறைச்சிருக்கிறான் போல இருக்கு என்று சொல்கிறார் பெரியப்பா. இப்ப இந்த விஷயம்தான் வீடியோ பார்க்கிற உங்கள் எல்லோருடைய மனங்களையும் கசக்கும். Bharathiraja இப்ப எப்படி இருக்கிறார் என்று கேட்டபோது, நேத்து கூட பையனுடைய போட்டோ வைத்து பார்த்து கொண்டிருக்கிறார். என் புள்ள என்ன விட்டு போக மாட்டான், அவன் முகத்தை பார்க்கணும் என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிறார். அவர் தன் பையன் இறந்து விட்டார் என்பதை இன்று வரைக்கும் நம்ப கூட இல்லை. இன்னும் அதை பற்றியே பேசிக்கொண்டும் சிந்தித்துக் கொண்டும் இருக்கிறார் என்று பாரதிராஜாவுடைய அண்ணரும் மனோஜனுடைய பெரியப்பாவுமான ஜெயராஜ் அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறார்.